இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலே அழிவுக்கு நேராக என்னெல்லாம் போய்கொண்டிருக்கிறதோ, எதெல்லாம் சரிந்து கொண்டிருக்கிறதோ, கர்த்தர் தடுத்து நிறுத்துகிறார். கர்த்தர் சில விஷயங்களை உருவாக்க நினைக்கிறார். அவர் மனிதன் அல்ல, தேவனாக இருக்கிறார். பிரியமான அன்பு உறவுகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களை மனதார வாழ்த்துகிறேன். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஓசியா பதினொன்று ஒன்பதிலே, எப்பிராயீமை அழிக்கும்படி திரும்ப மாட்டேன், ஏனென்றால் நான் மனுஷன் அல்ல, தேவனா இருக்கிறேன். பிரியமானவர்களே, இந்த வசனத்தின் அடிப்படையிலே அழிப்பது மனிதன், உருவாக்குவது தேவன் என்கிறதை உணர முடிகிறது. இன்றைக்கு பல காரியங்கள் கஷ்டப்பட்டு நீங்க செஞ்சு வச்சிருப்பீங்க, ஒரே ஒரு நொடியில அழித்திருக்கலாம். சில நம்பிக்கைகளை சில மனிதர்களால தரைமட்டமாக்கப்பட்டிருக்கலாம். மலை போல சில காரியங்கள் மேல நம்பிக்கை கொண்டிருந்திருப்பீங்க, ஒரே நொடியில அந்த நம்பிக்கையை தரமட்டமாக்கி இருப்பாங்க. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலே அழிவுக்கு நேராக என்னெல்லாம் போய்கொண்டிருக்கிறதோ, இன்றைக்கு உங்க வாழ்க்கையில எதெல்லாம் சரிந்து கொண்டிருக்கிறதோ, கர்த்தர் தடுத்து நிறுத்துகிறார். கர்த்தர் சில விஷயங்களை உருவாக்க நினைக்கிறார். அவர் மனிதன் அல்ல, தேவனாக இருக்கிறார். உங்களுக்கான புதிய காரியங்களை உருவாக்க திட்டமிட்டிருக்கிறார். எந்தெந்த காரியங்களிலே சரிவு அழிவாக நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ, புதிய காரியங்களை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில உருவாக்க போகிறார். இன்றைக்கு அனுபவிப்பீர்களாக, இன்றைக்கே பெற்றுக் கொள்வீர்களாக. God bless you.